இயக்குனர் ப ரஞ்சித் இயக்கத்தில் K E Gnanavel Raja of Studio Green Films மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் தங்கலான். இந்த படத்திற்கு ஜி வி பிரகாஷ் குமார் இசையமைத்திருக்காரு. இதுல சியான் விக்ரம், பார்வதி திரிவேது, மாளவிகா மோகனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தங்கலான் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இயக்குனர் ப ரஞ்சித் ஐயாவுக்கு வணக்கம். கொங்கு மண்ணின் மைந்தர் மார்க்கண்டேயன் மூத்த கலைஞர் சிவகுமார் ஐயாவுக்கு வணக்கம். தங்கலான் திரைப்படத்திலே நடித்திருக்கிற துணைக்கண்டத்தின் மகா கலைஞர்கள் Vikram sir, Pasupathi sir, Hollywood திரைப்படத்தில் நடித்து புகழ்பெற்ற ஆஸ்கர் விருது பெற்ற டேனியல், பியானிஸ்ட் திரைப்பட கலைஞர், ஏராளமானவர் இருக்கீங்க. அந்த கடைக்கோடியில் நின்று கொண்டிருந்த உங்களில் ஒருவன் தான் நான். என்னை இந்த மேடையிலே ஏற்றி அழகு பார்த்து கொண்டிருக்கிற இயக்குனர் ரஞ்சித் ஐயாவுக்கு அதற்காக தனிப்பட்ட முறையிலே ஒரு நன்றி. தங்கலான் அனுபவம் குறித்து பேசுவதென்றால் தனி புத்தகமாக எழுத வேண்டும். நிச்சயமாக எழுதுவேன். அதற்கான காலம் வரும், அப்பொழுது நிச்சயமாக எழுதுவேன். எளிதாக தமிழ் சினிமாவை சொல்ல வேண்டும் என்றால் முப்பத்தி ஆறுகளிலே தொடங்கிய அந்த சினிமா அவா இவா ஆத்துக்காரா வந்தேலா போனேலான்னு என்று ஆரம்பித்த தமிழ் சினிமா, அதுக்கப்புறம் நாதா சுவாமி என்று வசனம் பேசிய புராதன புராண சினிமாக்கள், நாற்பத்தி ரெண்டுகளுக்கு பின்னால் எழுபத்தி ஐந்து வரையிலும் மெயின் ஸ்ட்ரீம் சினிமா, தமிழர்களின் எழுச்சிக்கால சினிமா, திராவிட சினிமா என்று வரலாற்றாசிரியர்களால் குறிப்பிடுகிற சினிமா, அதுக்கப்புறம் கலை சினிமா என்று கலைஞர்களின் உன்னத படைப்பு என்று எண்பதுகளில் சினிமா தொடங்கி வருகிறது. அட்டக்கத்தி என்ற திரைப்படம் வருகிற வரையிலும் அட்டக்கத்தி என்ற ஒரு திரைப்படம் வருகிறது. நீலம் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு அமைப்பு வருகிறது. அதை உருவாக்கிய பிதாமகன் ரஞ்சித் ஐயா அமர்ந்திருக்கிறார். அக்காலத் தொடங்கி ஒடுக்கப்பட்டோரின் சினிமாவாக, வாழ்வு பறிக்கப்பட்டோரின் சினிமாவாக, இந்த மண்ணிலே வரலாறு முழுவதும் வஞ்சிக்கப்பட்ட உழைக்கும் மக்களினுடைய தாழ்த்தப்பட்டவருடைய வாழ்வை சொல்லுகிற சினிமாவாக, நாயகத்துவ பிரம்மாண்டங்களை கட்டி கொண்டாடுகிற சினிமாக்களை எல்லாம் முறியடித்துவிட்டு மண்ணிலே சேற்றிலே புரண்டழுகிற வியர்வையினால் கசிந்துருகிற மனிதர்களுடைய சினிமாவை படைத்து கலையின் அரசியலை, அரசியலில் கலையின் பங்குபாட்டை நிரூபித்த பிதாமகன் ப ரஞ்சித் ஐயாவினுடைய திரைப்படத்திலே நான் நடித்துக் கொண்டிருக்கிறேன். நூத்தி ஐந்து நாட்கள் எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறார். இந்த நூத்தி ஐந்து நாளும் ஒரு தனி புத்தகம் எழுதுவதற்கான ஒரு பெரிய பிரம்மாண்ட அனுபவத்தை கொண்டது. அத்தனை பேரும் மகா கலைஞர்கள். பூ பார்வதி, விக்ரம் சார் இருபத்தஞ்சு வருஷமா, மாளவிகா தமிழகத்தினுடைய பிரம்மாண்ட நாயகர்களோடு நடித்த நடிகை, பசுபதி சார் இருபத்தஞ்சு வருஷமா, கொத்தவால் தேவரா, பட்டாஸ் பாலுவா, நாம பார்த்து பார்த்து கொண்டாடின கலைஞர்கள். பியானிஸ்டில் டேனியலை நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன். ரெண்டாவது அதுக்காக பியானிஸ்ட் பார்த்தேன். எக்கச்சக்கமான கலைஞர்கள், பெயர்கள் அத்தனையும் எனக்கு தெரியாது. திரைப்பட உலகத்தில் எனக்கு முதல் மேடை. நன்றி பா ரஞ்சித் ஐயா, நன்றி. அந்த திரைப்பட நீலம் பவுண்டேஷனுடைய கலை குழுவுக்கு நன்றி, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு நன்றி, தொழில் நடிப்பு கலைஞர்களுக்கு நன்றி. எத்தனை நன்றி சொல்றது. இதோ வரப்போகுது தமிழகத்தினுடைய துணைக்கண்டத்தினுடைய அடுத்த கட்ட அரசியல். ஒடுக்கப்பட்டோருக்கும் மேலாதிக்க சக்திகளுக்குமான யுத்தம் தான். அந்த யுத்தத்தை கலை வடிவாக நடத்தி கொண்டிருக்கிற நீலம் பவுண்டேஷனோடு நான் பணியாற்றியது என்பது கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலமாக தெருவிலே, களத்திலே, சேரியிலே, குப்பத்திலே போராடி கொண்டிருந்த எனக்கு மீண்டும் அதே வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் ரஞ்சித் ஐயா. கலை உலகத்திலும் நான் அந்த போராட்டத்திலேயே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறேன். நீலம் பவுண்டேஷனுக்கு நன்றி, ரஞ்சித் ஐயாவுக்கு நன்றி. இத்திரைப்படத்திலே பங்கேற்றிருக்கக்கூடிய அருமை தம்பிகள், அற்புதமான கலைஞர்கள், ரஞ்சித் ஐயாவும் சரி, விக்ரம் சாரும் சரி, பசுபதி சாரும் சரி, புதியவனான எனக்கு போதித்தவை ஏராளம். அவையெல்லாம் ஒரு புத்தகமாக நான் எழுதுவேன். நான் எழுதுபவன் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த வாய்ப்புக்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி, கலைஞர்களுக்கு நன்றி, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இங்கே இருக்கிறதுக்கு. அண்ட் இவங்க எல்லாரும் பயங்கரமாக உழைச்சிருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் ஒரு சின்ன பகுதியாக உழைச்சிருக்கேன். ஒரு முக்கியமான ஒரு எப்படி சொல்கிறது, ட்ரைபல் ஃபார்ம் ஆஃப் மியூசிக்கையும் அவங்க லைஃப் ஸ்டைலையும் நேர்மையாக பதிவு செய்ய ட்ரை பண்ணியிருக்கேன். என்னோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்டுட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் உங்ககிட்ட விட்டுடுறேன்.
ஆஹ் முதல்ல நன்றி வந்து Gnanavel sir, Ranjith sir, Vikram sir என்னை இந்த படத்துக்குள்ளே சேர்த்துக்கிட்டதுக்கு. இதை நான் ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். என் வாய்ப்பை நான் வந்து என் பெஸ்ட்டாக நான் வந்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். விக்ரம் சார் கூட தெய்வ திருமகள், தாண்டவம்க்கு அப்புறம் I work with Vikram sir after a long time. So எல்லாமே ஒரு நல்ல படங்கள். நம்ம ஏஎல் விஜய் இருக்கார். ஸோ அவர் தான் தெய்வ திருமகளை ஃபஸ்ட்டு சேர்த்து விட்டார் விக்ரம் சாரோட. ஸோ ஒரு ஐகானிக்கான ஏதோ ஒரு காம்பினேஷனாக தெய்வ திருமகளுக்கு அப்புறம் கண்டிப்பாக அமையும் நான் நம்புகிறேன். ரஞ்சித் சாருக்கு பெரிய நன்றி. ஏன்னா அஹ், நிறைய படங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. பட் இது அவருடைய மோஸ்ட் ஆம்பிஷியஸ் ஃபிலிம். இது எங்கள் எல்லாரையுமே தாண்டி ஒரு பெரிய ஒரு படமாக இருக்குது. அதில் என்னையும் சேர்த்துக்கிட்டதுக்கு நன்றி ரஞ்சித் சார். அப்புறம் ஞானவேல் சார், நிறைய படங்கள் நான் வந்து அவரோட பண்ணியிருக்கேன். எனக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்காரு. ஸோ டெஃபினட்டாக இந்த படம் வந்து ஒரு கோல்டாக அமையும் சார் உங்களுக்கு. இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே ஒரு டாப்பில் கொண்டு போவோம் நான் வேண்டிக்கிறேன். இவங்க எல்லாரோடைய உழைப்பில் நானும் இருக்கிறதுக்கு நன்றி. Thank you.
எல்லாரும் சொல்கிற வார்த்தை தான். இந்த ஸ்டேஜுக்கு வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வைக்கிறது இயக்குனர் ப ரஞ்சித், என் அன்பு தம்பி. மேலும் இந்த படத்தில் முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போகிறதுக்கு தான் நான் யோசிச்சதை சொல்லிடுறேன். இங்கே இருக்க எல்லா நடிகர்களுமே எங்கள் டைரக்டர் எத்தனை ஒன் மோர் போனாலும் அதை சலிக்காமல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டில்லுன்னு சொன்ன உடனே எல்லாருமே திருப்பி பண்ணாங்க. ஏன்னா லைவ் சவுண்டுனால அந்த சவுண்டு இன்ஜினியர் கிளிக் சவுண்டு கேட்குது, வேணாம் எடுக்க வேணான்னு ஆக்ஷனில் எடுக்க வேணாம். அப்போ திருப்பி ஒன் மோர் ஆக்ட் பண்ணாங்க. நீங்கள் படத்தில் பார்க்குற எல்லாமே நான் சொல்லி அதை டேரக்டர்கிட்ட சொன்ன உடனே அவர் உடனே எல்லாம் ஓகே டேக் ஓகே ஸ்டில்லுன்னு சொன்ன உடனே எல்லாருமே திருப்பி ஒன் மோர் ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லாருமே சார்லேருந்து மேடம்லேருந்து பசுபதி அண்ணன் எல்லாருமே நடித்தது போக ஆல் குரு ஜூனியர்ஸ்லேருந்து எல்லாருமே நடித்தாங்க. இதில் இந்த படத்துக்கு பின்னாடி இருக்கிற மேனேஜர்ஸ் சஞ்சய், சிவகுமார், பரத் அவங்க ரொம்ப ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா காலையில் சாரு ஆர்டிஸ்ட்லாம் வர்றதுக்கு முன்னாடி மூன்றரை மணிக்கு குரூப்பில் போட்டு விட்ருவாங்க. ஆனால் கேராவன் ரெடியாக இருக்குது அப்படின்னு. விடிய காலைல மூன்றரை மணிக்கு மேக்கப் போட்டு ஆறு மணிக்கு ஷார்ட் வச்சு எடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த ஸ்டுடியோ கிரீன் சார், ஞானவேல் சாருக்கும் ரஞ்சித் சாருக்கும் எல்லாருக்கும் நன்றி.